அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, கடவுள் தந்த வரம் உறக்கமும் ஓய்வும். உயிருள்ள அத்தனையும் உறங்கியே ஓய்வு கொள்ளும். உயிருள்ள அத்தனையும் உறங்கியே ஓய்வு கொள்ளும். உத்தமனாம் உமையவனும் உலகிற்கே அளித்த வரம். உயிருள்ள அத்தனையும் உறங்கியே ஓய்வு கொள்ளும். உத்தமனாம் உமையவனும் உலகிற்கே அளித்த வரம். கலியுகத்தில் வாழ்வோர்க்கு கனிந்து அவன் கொடுத்தாலும், கலியுகத்தில் வாழ்வோர்க்கு கனிந்து அவன் கொடுத்தாலும், கவலையை மறந்திடவும் கணித்து அவன் கொடுத்ததுதான். உறங்காமல் உயிர் வாழ ஒரு நாளும் முடியாது. உறங்காமல் உயிர் வாழ ஒரு நாளும் முடியாது. ஓய்வின்றி ஒருபோதும் உலகம் வாழ முடியாது. உறக்கமில்லா இரவுகள் ஒருபோதும் இனிக்காது. உறக்கமில்லா இரவுகள் ஒருபோதும் இனிக்காது. உறங்கி நாமும் ஓய்வு கொண்டால் வெறுப்பு எதுவும் வாராது. உறங்கி நாமும் ஓய்வு கொண்டால் வெறுப்பு ஏதும் வாராது. வேலை எதுவும் கசக்காது. உறங்கி எழுந்ததுமே உற்சாகம் வந்துவிடும். உறங்கி எழுந்ததுமே உற்சாகம் வந்துவிடும். உள்ளமெல்லாம் துள்ளிவிடும், உழைத்திடவும் ஆசை வரும். உள்ளமெல்லாம் துள்ளிவிடும், உழைத்திடவும் ஆசை வரும். உள்ளத்தின் கவலைகளும் ஓரமாக ஒதுங்கி நிற்கும். ஆழ்ந்த உறக்கமின்றி அல்லல்பட்டு வாழ்வோரும், ஆழ்ந்த உறக்கமின்றி அல்லல்பட்டு வாழ்வோரும், நள்ளிரவு கடந்தும் நலமின்றி இருப்போரும், நாளும் முணுமுணுத்து நாட்களினை எண்ணிடுவர். நாளும் முணுமுணுத்து நாட்களினை எண்ணிடுவர். நலம் பெற்று வாழ்வதற்கு நாரணனை வேண்டிடுவர். இரவு கடந்தும் கூட இமை மூடா இருப்போரும், இரவு கடந்தும் கூட இமை மூடாதிருப்போரும், இவ்வுலகில் நிறைய உண்டு, இமைக்க மறந்த நாட்கள் உண்டு. வேலையின் நிமித்தமாக விழி மூடாதிருப்போரும், வேலையின் நிமித்தமாக விழி மூடாதிருப்போரும், விபுலத்தில் எங்கும் உண்டு, விண்ணவனை நோவதுண்டு. உறக்கத்தில் வரும் கனவு கூட உற்சாகமின்றி காணப்படும். உறக்கத்தில் வரும் கனவு கூட உற்சாகமின்றி காணப்படும். உறங்கி நாமும் எழுந்து விட்டால் உற்சாகம் ஊக்கம் வந்துவிடும். உறங்கி நாமும் எழுந்து விட்டால் உற்சாகமும் ஊக்கமும் வந்துவிடும். இறுதி மூச்சு உள்ளவரை இறைவன் நமக்கு அருளட்டும். இறுதி மூச்சு உள்ளவரை இறைவன் நமக்கு அருளட்டும். இன்பம் துன்பம் அனுபவிக்க இறுதி உறக்கம் அளிக்கட்டும்.
உயிருள்ள அத்தனையும் உறங்கியே ஓய்வு கொள்ளும் உத்தமனாம் உமையவனும் உலகிற்கே அளித்த வரம். கலியுகத்தில் வாழ்வோர்க்கு கனிந்து அவன் கொடுத்தாலும் கவலையை மறந்திடவும் கணித்து அவன் கொடுத்ததுதான். உறங்காமல் உயிர் வாழ ஒரு நாளும் முடியாது. ஓய்வின்றி ஒருபோதும் உலகில் வாழ முடியாது. உறக்கமில்லா இரவுகள் ஒருபோதும் இனிக்காது. உறங்கி நாமும் ஓய்வு கொண்டால் வெறுப்பு ஏதும் வாராது, வேலை எதுவும் கசக்காது. உறங்கி எழுந்ததுமே உற்சாகம் வந்துவிடும். உள்ளமெல்லாம் துள்ளலிடும், உழைத்திடவும் ஆசை வரும். உள்ளத்தின் கவலைகளும் ஓரமாக ஒதுங்கி நிற்கும். ஆழ்ந்த உறக்கமின்றி அல்லல்பட்டு வாழ்வோரும் நள்ளிரவு கடந்தும் நலமின்றி இருப்போரும் நாளும் முணுமுணுத்து நாட்களினை எண்ணிடுவர். நலம் பெற்று வாழ்வதற்கு நாரணனை வேண்டிடுவர். இரவு கடந்தும் கூட இமை மூடாதிருப்போரும் இவ்வுலகில் நிறைய உண்டு, இமைக்க மறந்த நாட்கள் உண்டு. வேலையின் நிமித்தமாக விழி மூடாதிருப்போரும் விபுலத்தில் எங்கும் உண்டு, விண்ணவனை நோவதுண்டு. உறக்கத்தில் வரும் கனவு கூட உற்சாகமின்றி காணப்படும். உறங்கி நாமும் எழுந்து விட்டால் உற்சாகம் வந்துவிடும். வணக்கம்.